வெள்ளத்தால் தொற்றுநோய்கள் அபாயம். நாட்டில் நிலவும் வெள்ள நிலைமை காரணமாக எதிர்காலத்தில் தொற்று நோய்கள் பரவும் அபாயம் ஏற்படலாம் என பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் தெரிவித்துள்ளது. டெங்கு, சிக்கன்குனியா மற்றும் எலிக்காய்ச்சல் ஆகிய நோய்கள் பரவும் கடுமையான ஆபத்து உள்ளதாக அச்சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துகொட குறிப்பிட்டுள்ளார். பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துகொட மேலும் கருத்து தெரிவிக்கையில், அண்மையில் நாட்டை பாதித்த அனர்த்த நிலைமை காரணமாக எதிர்காலத்தில் கடுமையான தொற்று நோய்கள் பரவும் அபாயம் ஏற்படலாம் என சுகாதாரத்துறையினர் என்ற வகையில் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதன்படி டெங்கு, சிக்கன்குனியா மற்றும் எலிக்காய்ச்சல் பரவும் கடுமையான ஆபத்து நிலவுகின்றது. அதேபோல் தொற்று நோய் அல்லாத நோய்களிலும் ஒரு குறிப்பிட்ட அதிகரிப்பை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக நீரிழிவு, உயர்குருதி அழுத்தம் மற்றும் புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை பெற்ற நோயாளிகளின் சிகிச்சை நிலைமைகள் தற்போது குழப்பமான நிலையை அடைந்துள்ளன. அவர்களின் மருந்துகள் இந்த அனர்த்த நிலைமை காரணமாக தொலைந்திருக்கலாம். எனவே அவர்கள் குறித்து நாங்கள் விசேட கவனம் செலுத்தி வருகின்றோம்.